நாங்கள் டிராக்டர்லாம் ஓட்டுறோம், விதை நாங்களே போடுறோம், களையும் நாங்களே எடுப்போம். ஆம்பளைங்கன்றது யாரையும் வச்சிக்க மாட்டோம்.
ஒரு கிராம மக்கள் அப்படின்னு போகும்போது ஒரு லோன் கூட எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எங்களுக்கு எதுவும் இல்லை.
விவசாயி என்றவுடன் கழுத்தில் பச்சை துண்டு, கரைபடிந்த வேட்டியோடு ஓர் ஆண் உங்கள் நினைவுக்கு வரலாம். ஆனால் அரக்கோணம் பள்ளூரில் இயங்கி வரும் பெண்கள் கூட்டுப்பண்ணை இந்த பிம்பத்தை உடைக்கிறது. நிலத்தை டிராக்டரால் உழுது விதை விதைத்து அறுவடை செய்வது வரை இங்கு எல்லாமே பெண்கள்தான்.
மற்ற ஜாதிகாரங்க வேலை செய்யும்போது போகும்போது வரும்போது பார்ப்போம் அந்த நிலத்தை. தரிசு நிலம்னா தலித்துக்கு தானே அப்படின்ட்டு நாங்களாம் முடிவு பண்ணி நாங்களாம் இறங்கிட்டோம். அது கொஞ்சம் அப்போ பயமாகவே இருந்தது எங்களுக்கு. இப்போ எல்லா வீடுகளுக்கும் போய் சொல்லி புரிய வைப்பேன். ஒவ்வொரு அக்காங்களையும் போய் கூப்பிடுவோம் வீடு வீடாக. அதில் சில பேர் புரிஞ்சுக்கின்னு வந்தவங்க வந்தாங்க, வராதவங்க விட்டாங்க. ஆனால் ஒரு அதை விடா முயற்சி பண்ணேன் நான்.
பள்ளூர் கிராமத்தை சேர்ந்த பட்டியலின பெண்கள் பராமரிப்பின்றி கிடக்கும் அரசு நிலங்களில் உழுது பயிர் செய்து அதன் மூலம் வரும் விளைச்சலை சமமாக பகிர்ந்து கொள்கின்றனர். நிலமற்று இருக்கும் பட்டியலின பெண்களின் வாழ்வாதாரத்திற்கும் பொருளாதார சுதந்திரத்துடனும் ஒரு வாழ்க்கையை வாழவே இந்த முயற்சி என்கிறார் குழுவின் தலைவி ஷகிலா.
அதான் ஒரு எண்பது பெண்கள் இருக்கிறாங்க இல்லையா, அதில் பத்து பத்து பெண்களை அனுப்பி விடுவோம். நாங்கள் ஒருத்தரே வரமாட்டோம். இதில் மாற்றி மாற்றி இன்றைக்கி பத்து பேராக, அடுத்தது ஒன்று பத்து பேர், அந்த மாதிரி கணக்கு பண்ணி தான் அனுப்பி விடுவோம். இதில் வர நிலத்துல எங்கே அங்கே பில்லுங்க இருக்குதோ அதை சுத்தம் பண்ணுவோம். பச்சை பயிர் இருந்தால் அதை எடுப்போம், உளுந்து இருந்தால் அது ப எடுப்போம். எந்த வேலை இருக்குதோ அந்த வேலையை செய்வோம் நாங்கள்.
கெவுரு விதைப்போம், கம்பு விதைப்போம், உளுந்து, பாசி பயிறு, இப்போ வந்து துவர விதச்சிருக்கிறோம், கொள்ளு விதச்சிருக்கிறோம்.
அதெல்லாம் அறுவடை செய்து நாங்கள் எத்தனை பேர் வந்தோமோ அத்தனை பேரும் அத்தனை எல்லோரும் பங்கிட்டுக்கிறோம் பொதுவாக.
பள்ளூரில் பெண்களை ஒருங்கிணைத்தது முதல் இதுபோன்று பிற தமிழக கிராமங்களில் ஒடுக்கப்பட்ட பெண்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் அவர்களை கூட்டு தொழில் முனைவோராக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் ஃபாத்திமா.
அம்பேத்கரே சொல்லியிருக்காரு, நிலத்தெல்லாம் தேசியமயமாக்கணும், தேசியமயமாக்கப்பட்ட சிறு சிறு நிலங்களெல்லாம் ஒன்றா சேர்த்து கூட்டாக செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் Cuba வுக்கு போயிருந்தப்போ அதை பார்த்தேன். பெண்களுக்கெல்லாம் அந்த அரசே வந்து நிறைய நூற்றம்பது ஏக்கர் நிலம் ஒரு பெண்கள் குழு கொடுத்துருக்காங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, விதைங்க எல்லாம் கொடுத்து அவங்கள பயிர் செய்ய வைக்கிறாங்க.
பொதுவாக விவசாயத்தில் எண்பது சதவீத வேலைகளை பெண்கள் தான் செய்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பட்டியலின பெண்கள் காலம் காலமாக விவசாய கூலிகளாகவே இருந்து வருகின்றனர். கிட்டத்தட்ட அறுபது சதவீத Dalit மக்கள் நிலமற்றவர்களாக, சொத்து இல்லாதவர்களாக இருப்பதால் ஆதிக்க சாதியினரின் ஒடுக்குமுறைக்கு ஆளாவதாக பெண்கள் வேதனை அடைகின்றனர்.
அவங்களுக்கு தான் வேலைக்கு போவோம், நடுவுக்கு போவோம், களைக்கு புல்லு எடுக்க போவோம், களை வெட்ட போவோம், எல்லாம் போவோம். ஆனால் எதுனா செய்தால் இங்கே உங்கள்கிட்ட வந்து வேலை செய்கிறதுனால எங்களை கேவலமாக பேசுகிறீங்களா, அப்படிலாம் எழு வச்சுக்காதீங்க என்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்பேன். நான் கேட்டுக்கிறேன்.
பெண்கள் வந்து எல்லாத்துலேயுமே அடிமையாக தான் இருக்கிறாங்க. அதனால இது வந்து வந்தால் கொஞ்சம் தைரியம் வரும், துணிச்சல் வரும். நம்மளுக்கு நிலம் நம்மளுக்கு சொந்தமாகும். நம்ம மற்றவங்கிட்ட போய் நம்ம வேலை செய்ய அவசியம் கிடையாது இல்லைங்களா. உதாரணத்துக்கு சொல்கிறேன், நூறுரூபானாக்கா அதில் ஐம்பது ரூபாய் தான் எங்களுக்கு கிடைக்கும்.
எங்கள் உழைப்பு தானே அதில் போயிடுது வீணா. எங்களுக்கு வருமானம் அவ்வளோ கிடைக்கல. அந்த உழைப்பு இங்கே போடலாமே, என்னைக்காவது உதவுமே.
ராஜலக்ஷ்மின்னு ஒரு அம்மா இருக்குது. அது சொல்லுது, மாங்காய் காய்ச்சதுன்னா அவன் மரத்தில் போய் நாங்கள் அறுப்போம், எங்களை திட்டுவான், கெட்ட வார்த்தையிலெல்லாம் திட்டுவான், பிள்ளைங்க போய் பிள்ளைங்க போய் அறுத்தா அடிப்பானுங்க. இப்போ நான் அவங்ககிட்ட போய் மாங்காய் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, என் தோட்டத்திலேயே எங்கள் நிலத்துலேயே மாங்காய் விளையுது.
கவர்மெண்ட்டில் போயிட்டுன்னு வச்சுக்க, ஒரு ஒரு ஏக்கரா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு லோன் தர்றாங்க. அதை வச்சு என்ன பண்ணுறாங்க அவங்க, மேலும் மேலும் பெருகிடுறாங்க. பெருகும்போது என்ன வந்து அவங்க வந்து பெரிய குடி மக்கள் ஆயிடுறாங்க. நாங்கள் தாழ்த்தப்பட்ட ஜாதி கீழவே இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்கேருந்து மேலே முன்னுக்கு வர முடியும்? எல்லா லோனும் அவங்களுக்கு கிடைக்குது. ஒரு கிராம மக்கள் அப்படின்னு போயிட்டு போ போகும்போது ஒரு லோன் கூட எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எங்களுக்கு எதுவும் இல்லை.
பல்லூர் கிராமத்துலேயே வந்து எல்லாமே வந்து ஊருக்குள்ளே தான் வரணும். ஒரு ரேஷன் கடையா, ஒரு நூலகமாக, ஒரு பேங்க்கா, இன்ன வரைக்கும் அங்கன்வாடி கூட கிடையாதுங்க. தண்ணி டேங்கு கூட கிடையாது இப்போ ஊரில், கிராமத்தில் கோயில் கூட கிடையாது. அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்மளுக்கும் அவங்களுக்கு சமானம் இருந்தால் அவங்களுக்கு இருக்கிற ரேஷன் கடை இங்கே இருக்கணும், அவங்களுக்கு இருக்கிற நூலகம் இங்கே இருக்கணும், அவங்களுக்கு இருக்கிற அங்கன்வாடி இங்கேயும் எஸ்சிலையும் இருக்கணும், அவங்களுக்கு இருக்கிற கோயிலுங்க இங்கேயும் இருக்கணும். எல்லாமே மே மேலே தான் போகணும், ஊருக்குள்ளே தான் போகணும். காலையில் எதுவுமே கிடையாது. அப்போ அதுக்கு இன்னும் அடிமைத்தனம் தானே, அது மறைமுகமாக தான் வச்சுக்கிறாங்க. அது ஒன்றும் ஒழியலை. அது ஒன்று.
பெண்களின் கூட்டு உழைப்பால் நடந்த இந்த முயற்சி பல கட்ட சிக்கல்களை கடந்திருந்தாலும் இன்று ஒரு முன்னுதாரணமாக மாறியுள்ளது. இருப்பினும் தங்கள் கிராமத்தில் ஆணாதிக்க போக்கும் ஆதிக்க சாதிய மனநிலையும் பிற சாதியினரிடம் இருப்பதாக கவலையடையும் இப்பெண்கள் குழு மின்சாரம், விவசாய மானியம் போன்ற சலுகைகளை அரசு உருவாக்கி தர வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
சாதியை ஒழிக்கிறது இல்லாமல் சொத்து கையில் இருந்தால் அவங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும் சமுதாயத்தில். அவங்கள பார்த்து நாலு பேர் ஹலோ சொல்லுவாங்க. அப்புறம் அவங்க வீட்டில் நடக்கிற வன்முறைகள் தடுக்கப்படும், குறையும். ம மனித வளர்ச்சின்றது சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாகவும் இடம்பெறணும்.